எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சுடர் வந்து தன்மையாக பேசுகிறாங்க. சார் இப்படியெல்லாம் என் மேலே அபாண்டமாக பேசாதீங்க சார், நான் ரொம்ப பாவம், நம்ம இருந்த சூழ்நிலை தான் சார் சரியில்லை, முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. ஓ உன்கிட்டலாம் என் பசங்கள்லாம் வளர்ந்தா சரி வராது, நீ ஒழுங்காலாம் பார்த்துக்க மாட்டே அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும்போது, சார் சார் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் இது மாதிரி ஆயிடுச்சு, என்னப்பா இந்த பொண்ணை முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப நடந்ததெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. இப்படியாப்பா நடந்துக்கிட்டா? அம்மாம்மா நீங்களும் இது மாதிரி பேசாதீங்கம்மா, நான் நல்ல விதமாக தானம்மா இங்கே நடந்துக்கிட்டு இருந்தேன், சூழ்நிலை தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவகிட்ட என் பசங்கள்லாம் வளர்ந்தாங்கன்னா நிச்சயம் ரவுடி தான் ஆவாங்க. என்ன எழில் ஓவராக தான் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கை தூக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது அப்பா கூடயே வந்து சண்டை போட்டிருக்காளா, அதுவும் இந்த மாதிரி பிரச்சனையா? இப்போ அப்பா வந்து எப்படி இருந்தாலும் வந்து அடிச்சிருவாங்க தான் குழந்தைங்கள்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எழில் வந்து சுடரை, ஆனால் சுடர் வந்து செம்ம மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. சார் என்ன பார்த்து ரவுடிங்கிறீங்க? இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைனா தற்காப்பு பண்ணிக்கிட்டா அது என்னமோ பெரிய பாவங்கிற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணுறீங்க, இமேஜினேஷன் பண்ணலாம், அதுக்குன்னு உங்ககிட்ட என் குழந்தைங்கள்லாம் வந்து வளர்ந்தா இப்படி நடக்கும்னுங்கிற மாதிரி பேசுகிறீங்களே, எனக்கு என்ன உங்கள் வேலையை விட்டால் வேறு வேலை இல்லைன்னு நினச்சிங்களா? அப்போனா இங்கேருந்து வெளியில் போ, அதான் வேலையும் வேணாம் ஒன்று வேணாம் நானே முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் என்ன ஓவராக திமிரா பேசுகிறீங்க? யோ என்னையா உனக்கெல்லாம் மரியாதை, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏதோ ஒரு வாட்டி வந்து பார்த்தப்ப நீங்கள் நிதானம் இல்லாமல் வந்தீங்க, அந்த பசங்களும் நிதானம் இல்லாமல் வந்தாங்க, யாரையோ ஒருத்தர் கை நீட்டி அடிக்கலாம் தான் என்னோட எக்ஸ்பிளனேஷன்லாம் சொன்னேன். நீ மட்டும் இப்பயும் உட்காந்து திட்டிகிட்டு இருக்க. இப்போ சொடக்க போகிற நேரத்தில் எனக்கு இதை விட பெட்டரான ஜாப்லேருந்து எல்லாமே எனக்கு கிடைக்கும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் நீ உன் மனசில் இருக்கிற குப்பையை முதல்ல வெளியில் தூக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த நொடியே வந்து வெளியில் போகிறேன் இந்த வீட்டை விட்டு. இதை விட பெட்டரான ஒரு இடம், பெட்டரான பிளேஸில் எனக்கு வேலை கிடச்சிரும், அதெல்லாம் எனக்கு முக்கியமே இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, நான் இந்த வீட்டை விட்டு போனால் உனக்கு தான் இழப்பு, எனக்கு இழப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டும் ஆவேசமாக வந்து ரூம்குள்ளே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சுடர்வெளி அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா லக்கேஜையும் வந்து பேக் பண்ணி வச்சிடுறாங்க. நந்தினிக்கு முதல்ல கால் பண்ணுவோம். ஏ நந்தினி, எதுக்கடி திருப்பியும் கால் பண்ண? உனக்கு தான் வேலை கிடச்சிருச்சு. வேலையெல்லாம் கிடச்சிருச்சு, ஆனால் அந்த வேலை வந்து இப்போ போயிடுச்சு, நான் திருப்பி ஹாஸ்டலில் வந்து வந்துக்கலாமா? என்னது ஹாஸ்டலுக்கு வரியா? உனக்கு நான் ஃபேவர் பண்ணேங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த அம்மா என்னையும் ஹாஸ்டலில் விட்டு வெளில துரத்திடுச்சு. நீ மாட்டுக்கு யதார்த்தமாக வந்து போயிருந்தா கூட அந்த அம்மா என்னை ஹாஸ்டலில் வந்து வச்சுருக்கோம். ஆனால் நீ என்ன பண்ண, திருப்பி உனக்கு வேலை கிடச்சிச்சிங்கிற தெனாவட்டில் நீ மாட்டுக்கு அந்த அம்மாவை ஏறி ஏறின்னு போட்டு ஏறிட்ட, என்ன காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சி அப்படியே வந்து துரத்தி விட்டுட்டா ஹாஸ்டல்லேருந்து. இப்போ நானே வந்து ஒரு வீட்டில் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கேன். இங்கேயே வந்து என்னை நடு ரோட்டில் தள்ளிடாத தாயே, எனக்கு இப்போதைக்கு ஆப்ஷன் இல்லை, வேறு வழி இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க. நந்தினிங்கிற ஒருத்தவங்க ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. ஐயோ ஃபோனை வச்சுட்டாலே இப்போ என்ன பண்ணுறது, இப்போ வேலை வேற வேணான்னு சொல்லி திமிரா வேற பேசிட்டோம். சுடர் உனக்கு இந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் தேவையா, சுய கௌரவத்தை நீ என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப இப்போ என்ன சொல்லி பர்ஃபார்ம் பண்ணலாம்? அபிலேருந்து எல்லா குழந்தைங்களும் பார்க்குறாங்க. என்ன ரூம்குள்ளே போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னமும் ஆளை காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒட்டுமொத்த குழந்தைங்களும் அப்பாவையே வந்து வம்பிழுத்துருக்கானா, அப்பா சொன்ன மாதிரி மிகப்பெரிய ரவுடி தான், நம்ம தான் தேவையில்லாம வந்து இவகிட்ட சிக்கியிருக்க வேண்டியது. நல்ல வேளை இவளே வந்து போயிட்டா, அப்பாவையே மிரட்டியிருக்கானா, இவளை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்கிற மாதிரி குட்டி பாப்பா அஞ்சலியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க மனசுலயே அந்த இடத்துல. அதான் இவ தான் போக ஆரம்பிச்சிட்டால, thank God நம்ம வந்து எஸ்கேப் ஆயிட்டோங்கிற மாதிரி குழந்தைங்களாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சுடர் வந்து வெளில வராங்க. என்ன பைய இல்லாமல் வந்திருக்கா? சார் நான் பேசினதெல்லாம் தப்பு தான், எனக்கு இந்த வேலை வந்து வேணும் சார், அதான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தான் சொடக்கு போகிற நேரத்தில் எல்லா வேலையும் வந்து வாங்கிப்ப, இதோட பெட்டரான பிளேஸில் வந்து போய் காட்டட்டான்னு சொல்லி சவால் விட்டியே, அப்புறம் என்ன, நீ இங்கே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எழிலு அப்பன்னு பார்த்து, நீ இப்போ சுய கௌரவத்தோட பேசினா மட்டும்தான் சுடர் உனக்கு இந்த வேலை கிடைக்கும். ஆமாம் சார், நான் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், இப்போ அதை இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுமா இல்லையா? உங்கள்கிட்ட என் மேலே இருக்கிற அபிப்பிராயம் தப்புங்கிறத நான் நிரூபிச்சுட்டு தான் போவேன். என்னை பார்த்து ரவுடிங்கிறீங்க, உங்கள் குழந்தைங்கெல்லாம் வந்து எப்படியெல்லாம் நீங்கள் வளரணும்னு ஆசைப்பட்டீங்களோ ஒரு மாதத்தில் நான் மாற்றி காட்டுறேன். இதை நான் என்னோட சவாலாகவே வச்சுக்கிறேன். நான் வந்து இப்பயே வெளியில் போகலாம், வெளியில் போனால் எனக்கு இதோட பெட்டரான வேலை கிடைக்கலாம், இல்லை இதோட கம்மியான ஒரு வேலை கிடைக்கலாம். ஆனால் வேலைங்கிறது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக எனக்கு கிடைச்சிரும், அது என்னோட டேலண்ட்டை பொறுத்து. அந்த இதில் எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் இந்த வீட்டிலேருந்து வெளியில் வரப்ப என்னோட சுய கௌரவத்தை விட்டு கொடுத்துட்டு என்னால் வெளியில் வந்து போக முடியாது. ஒரு மாதம் அவகாசம் கொடுங்க, உங்கள் குழந்தைய வந்து நான் நல்ல விதமாக மாற்றி காட்டுறேன். மாற்றி காட்டினதுக்கப்புறம் நீங்களே இங்கே இருன்னு சொன்னால் கூட நான் இங்கே இருக்க மாட்டேன். இதுக்கு மட்டும் அவகாசம் கொடுங்க. ஜஸ்ட் இந்த 1 மந்தில் என்ன ஆக போகுது, ஆனால் நிச்சயம் நான் நல்ல விதமாக உங்கள் குழந்தைய வந்து மாற்றி காட்டுவேன். இது என்னோட சவால். ரவுடிங்கிற எண்ணத்தை வந்து மாற்றி இது மாதிரி பெஸ்ட்டான கேர்டேக்கர் நம்மளுக்கு அமையவே இல்லைன்னு சொல்லி நீங்களே யோசிப்பீங்க அப்படின்னு சொல்லி எழில்கிட்ட வந்து அவங்க கௌரவத்தை வந்து சீன்ற மாதிரி வந்து சவால் விடுறாங்க. இந்த சேலஞ்சை உங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியுமா? டேடி அக்செப்ட் பண்ணாதீங்க அப்படின்னு 4 குழந்தைகள் வந்து கோ இன்சிடெண்ட்டாக வந்து பேசுகிறாங்க. எழில் வந்து ரொம்ப நேரமாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்பா முடியாதுதான் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு குழந்தைங்களாம் எதிர்பார்ப்பு இருக்காங்க. சரி நீ ஒரு மாதம் இருந்துக்க, நிச்சயம் குழந்தைங்கிட்ட மாற்றம் வந்துச்சுன்னா நீ இந்த வேலையில் வந்து கண்டினியூ பண்ணலாம். மாற்றம் வரலன்னு வச்சுக்கேன், நான் ஒன்று இந்த வேலையில் வச்சுக்க மாட்டேன், நீயா ஓடிடணும். அப்பாடா ஒரு மாதத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே சார், எந்த பிரச்சனையும் இல்லை, இதை நான் என்னோட சவாலாகவே ஏற்றுக்கிறேன். ஒரு மாதத்தில் குழந்தைங்களோட முடிவை மட்டும் பாருங்கள், எவ்வளோ மாற்றம் நான் கொண்டு வந்திருக்கேன்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம நல்ல வேலையாகவும் தேடணும், இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக இருக்கலாங்கிற மாதிரி தான் சுடர்வழி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. குழந்தைங்களாம் ரூம்குள்ளே பிளான் போடுறாங்க. கவின் தேவையில்லாமல் உன்னால தான் அந்த சுடர் வழியை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வர மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு தமிழை சுத்தமாக பிடிக்கலங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க குட்டி பாப்பா. ஏன்னா தமிழுங்கிற பேரில் தான் சர்டிஃபிகேட்டில் தான் சுடர் வழி இங்கே வந்திருக்காங்க. அதனால தான் இப்படியெல்லாம் குழந்தைங்க வந்து தமிழுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம், அவகிட்ட தான் நம்ம சிக்கிட்டோமா, நம்ம வந்து அவகிட்ட சிக்கலையா, இது தெரியாமல் போச்சே. அப்பாவே வந்து மிரட்டி உருட்டி வச்சிருக்கா. இப்போ அப்பாவை எதிர்த்து நின்று யாருமே பேச முடியாது. ஆனால் அப்பாவே வந்து சுடர்வெளி சொல்கிறதான் கரெக்டு. ஒரு மாதம் அவகாசம் கேட்டு அவங்க கொடுத்துருக்காங்கன்னா நிச்சயம் எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குங்கிற மாதிரி அஞ்சலிலேருந்து எல்லாரும் பயப்படுறாங்க. காவியா வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. நீ எதுக்கு தான் வந்து பயப்பட மாட்டே, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அஞ்சலியே வந்து எவ்வளோ கெத்தா வீராப்பா இருக்கா, அப்படி இருக்க சூழ்நிலை நீ எதுக்கு தேவையில்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம அபி எனக்கும் உள்ளுக்குள்ளே பயமாக தான் இருக்குது, அதான் அக்கா நான் இருக்கேன்ல நான் பார்த்துக்கிறேன். கவின் என்ன பண்ணலாம், இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே அவகிட்டேருந்து நம்ம எப்படி சேவ் ஆக போகிறோம், இன்னொன்று அவகிட்ட எப்படி நம்ம சிக்காமல் இருக்க போகிறோம், ஒரு மாதத்துக்குள்ளே நம்மளால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக வந்து 30 நாளில் ஏதாவது ஒன்று பண்ணிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அவள் ரொம்ப தப்பான பொண்ணுங்கிறத ப்ரூஃப் பண்ணி இனிமேட்டு அவள் இந்த வீட்லேயே இருக்கக்கூடாதுன்னு நம்ம ஒரு ட்ரெண்ட் செட் மாதிரி செட் பண்ணி வீட்டை விட்டு துரத்திடுவோம். அதுக்கு ஒரு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணணும் அவசியம் இல்லையே, நம்ம ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்போம். இனிமேட்டு இவன் வீட்டில் இருந்தானா சரி வராதுன்னு சொல்லி அப்பா பாட்டி எல்லாருமே யோசிக்கிற மாதிரி செஞ்சுட்டா அவங்களை ஈஸியாக வந்து வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. அப்படி நம்ம அபி, கவின், காவியா எல்லாம் தந்திரமான முறையில் திட்டம் போடுற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. ஒரு சின்னதாக வந்து மீட்டிங் மாதிரி வச்சுருக்காங்க. இத்தனை நாளாக வந்து நீங்கள் எங்ககிட்ட வந்து டீல் வச்சுக்கிட்டு இருந்தீங்க எழில் சார், ஆனால் இப்போ சின்னதாக ஒரு மெயில் அனுப்பிச்சு இனிமேட்டு சம்மந்தமே இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். அதை பற்றி பேசிட்டு போகலாம் தான் வந்தோம். இந்த ஃபீல்டை பொறுத்தளவு எல்லாமே குவாலிட்டியாக இருக்கணும், நீங்கள் கொண்டு வர்றது எதுவுமே குவாலிட்டியாக இல்லை. அப்படி இருக்கும்போது எங்களுக்குன்னு ஒரு ரெப்புடேஷன் எல்லாமே இருக்குது. நாங்கள் நடத்துறது எந்த சமாச்சாரம் பிரச்சனை, சும்மா வந்து இதெல்லாம் இந்த ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா மாற்றிக்கலாம்னு சொல்கிற எக்ஸ்கியூஸ் கொடுக்குற வேலையெல்லாம் இங்கே இருக்கவே கூடாது. இது மக்களோட சம்மந்தப்பட்ட விஷயம், அதனால உங்களுக்கு எதுவுமே வந்து என்னால் சேவங்கள்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி எழில் வந்து பேசுகிறாங்க. சார் தயவு செஞ்சு சார், எனக்கு ஏகப்பட்ட கமிட்மெண்ட்லாம் இதனால் வச்சுட்டேன், அது உங்களோட ப்ராப்ளம். அப்போனா எங்கள் கம்பெனியோட டீலிங்கை கேன்சல் பண்ணிட்டு புது கம்பெனியோட டீலிங் போட்டு நல்ல விதமாக வந்து நீங்கள் ஷாப்லாம் ரன் பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம எழில்கிட்ட அந்தவங்களாம் ஆமாம் அப்படி தான் செய்ய போகிறேன் சார், எங்களை மீறி உங்களால் எதுவுமே செய்ய முடியாது, வெளியில் போடா, இங்கே இருக்கிறது உனக்கு தகுதி இல்லை, குவாலிட்டி இல்லாத பொருளை கொடுத்து அதனால் எல்லாருக்கும் வந்து ஆபத்து வர மாதிரி விளை வச்சுட்டு இப்போ என்னடா நியாயம்லாம் பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணா திட்டி அப்படியே அமுச்சு வைக்கிறாங்க. உடனே மனோகரி வந்து கடுப்பாயிட்டாங்க. எழில் இவ்வளோ தூரம் சொல்லி நீ கேட்காம ஓவரா திமிரா பேசுறியா, இது சரி வராது அப்படின்னு சொல்லி மனோகரி சொன்னால என்னை மீறி எந்த கம்பெனியில் நீ டீலிங் போடுறேன்னு நானும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு அவங்களும் போகிறாங்க. சாரி எழில், தப்பு நடந்துருச்சு. ஆமாம், கூட இருக்கிறவங்களே வந்து நம்பிக்கை துரோகம் செஞ்சா என்ன பண்ண முடியும்? மனோகரி நினைக்கிறாங்க நம்மள அது சொல்கிறானா இல்லை வேற யாரையும் சொல்கிறானான்னு தெரியாமங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. குழந்தைங்களாம் ஒரு பக்கம் வந்து மேலே வந்து ஒரு மாவு டப்பா மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. டோரை திறந்தா அந்த மாவு டப்பா தலைகீழாகி சுடர் மேலே உழுவுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இது தெரியாமல் நம்ம சுடர் வழி வந்து டோரை வந்து திறந்துட்டாங்க. எல்லா மாவும் வந்து மைதா மாவு இருக்கு போல இருக்கு, மேலே வந்து கொட்டிடுது சுடர்வெளி மேலே. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெள்ளையாகி நிற்கிறாங்க. ஐயோ மொத நாளே இப்படியா அப்படின்னு யோசிக்கிறாங்க சுடர்வெளி.